அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஓட்டல் உரிமையாளர் சங்கம் அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளதாக இன்று அறிவிக்கப்பட்டது. இந்திய பொருட்கள் மீது ட்ரம்ப் 50% வரி விதித்துள்ளதால் தாங்களும் அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளதாக தமிழ்நாடு ஓட்டல் உரிமையாளர் சங்க தலைவர் வெங்கட் சுப்பு அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசுகையில் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் சுதேசி தயாரிப்புகளையே, அதாவது இந்திய தயாரிப்புகளையே ஊக்குவிக்கும் வகையில் அவை விற்பனை செய்யப்படும் என்று அவர் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் எப்பொழுது அமல்படுத்தப்படும் என்று விரைவில் தெரிவிக்கப்படும். அதே வேளையில் செப்டம்பர் மாதத்தில் சில மாவட்டங்களில் ஏற்கனவே அமெரிக்க பொருட்களை புறக்கணிப்பானது தொடங்கிவிட்டது. குறிப்பாக சென்னை, கோவை, கடலூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் அமெரிக்க பொருட்களை புறக்கணித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் ஓட்டல் மெனுவிலும் அமெரிக்க பொருட்கள் இடம்பெறாது என்று அனைத்து ஓட்டல்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக அமெரிக்காவைச் சேர்ந்த பிராண்டட் பொருட்களான மெக்டொனால்ட், KFC, Pepsi, Coca Cola ஓட்டலில் விற்கப்படுவது நிறுத்தப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் பிற அமெரிக்க பொருட்களான இறைச்சி மற்றும் பேக்கேஜ் உணவுகளும் நிறுத்தப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளன. அதை தவிர ஜொமேட்டோ, ஸ்விக்கி போன்ற உணவு டெலிவரி செய்யும் செயலிகள் தங்களை வாடிக்கையாளர்களிடமிருந்து அதிக கட்டணங்களை வசூலிப்பதால் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே எங்கள் ஓட்டலின் இணைப்பிலிருந்து ஜொமேட்டோ மற்றும் ஸ்விக்கி செயலிகள் நீக்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர். அதற்கு பதிலாக இந்தியாவிலேயே தயாரிப்பான உள்ளூர் செயலியான சரோஜ் செயலியை பயன்படுத்த முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சரோஜ் செயலியானது சோதனையாக கடலூர் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டுள்ளது என்று அவர்கள் தெரிவித்தனர்.